வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூருங்க. உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி போகிற ரோடுங்க. மானாமதி வழியாக வந்தவாசி போகிற ரோடு. ஒரு நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு புஞ்ச இடம். ஒரு நானூறு அடி தார் ரோடு டச்சில் குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூறு அடி தார் ரோடு டச்சில் வருதுங்க. ஒரு ஒரு கிலோமீட்டரில் மானாமதி பஜாரு, ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் டு வந்தவாசி போகிற பைபாஸுங்க. இந்த இடம் வந்து ஒரு சென்ட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் எங்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, வந்து பாருங்கள். இடத்த பிடிச்சிருந்தாக்கா நேரடியாக ஓனர்கிட்டே உக்காந்து பேசிக்கலாம். விலை வந்து குறைச்சி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. அது மட்டும் இல்லாமல் லேஅவுட்டு போடலாம். கமர்ஷியல் பர்பஸுக்கு ரொம்ப சூப்பரான இடம். நானூறு அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் வருது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. விலை வந்து குறைச்சி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம், thank you.